மன அழுத்தம். ஸோ நம்ம நெறைய பேர் வந்து எல்லா இடத்துலயும் நம்ம பேசி கேட்போம். ஸோ ஸ்கூல் பசங்க வந்துட்டு நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கு. எனக்கு ரொம்ப stress ஆ இருக்கு. எனக்கு என்ன பண்றது தெரியல. இல்ல வந்து வொர்க் போறவங்க வந்து எனக்கு வேலையில இவ்ளோ இருக்கு பண்றதுக்கு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்கு ரொம்ப stress ஆ இருக்கு. எனக்கு ஒரு பிரேக் வேணும். சில பேர் வந்து stress ஆ இருக்குன்னே சொல்லாம, மன அழுத்தம்னு தெரியாம, எனக்கு இந்த இந்த பிரச்சனை இருக்கு. எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. என்னால வந்துட்டு சாதாரணமா இருக்க முடியல. அப்படின்னு வந்துட்டு நெறைய பேர் சொல்லுவாங்க. பட் அது என்ன அப்படின்னா மன அழுத்தம். மன அழுத்தம்னா என்ன? அது வந்து ஒரு நார்மல் ரெஸ்பான்ஸ். நம்ம பாடியோட அது வந்து ஒரு நார்மலான ஒரு வே ஆஃப் டெல்லிங். ஸோ வந்து நமக்கு ஏதோ ஒரு இது இருக்கு. உள்ளுக்குள்ள ஏதோ ஓடிட்டு இருக்கு. ஸோ வந்து அது என்னன்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் ஃபர்ஸ்ட்டு. எதனால நமக்கு வந்துட்டு stress ஆகுது அப்படின்னு. ஸோ இப்போ நமக்கு வந்து ஒரு ஒரு நார்மலா நம்ம செய்யற விஷயம் இல்லாம, நமக்கு ஏதாச்சும் ஒண்ணு நமக்கு பயமா இருக்கு. இல்ல நம்ம ஏதோ ஒண்ணு வந்துட்டு பயமுறுத்துது அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது, என்ன ஆகும்னா, நம்மளோட மூளைக்கும், நம்மளோட சிறுநீரகம்க்கு மேல ஒரு உறுப்பு இருக்கு. அட்ரினல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கும் ஒரு கனெக்ஷன் மாதிரி இருக்கும். அந்த கனெக்ஷன் வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிடும். ஸ்டார்ட் ஆகி அதுல வந்து சுரபி வந்து சுரக்கும். அது வந்துட்டு ஹார்மோன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து மெயினா 2 ஹார்மோன் வந்துட்டு சுரக்கும். ஒண்ணு வந்துட்டு அட்ரினலின், இன்னொன்னு வந்துட்டு கார்டிசால் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா மன அழுத்தத்துக்கான காரணம். இதுதான் வந்து நமக்கு கொண்டு வரும். இந்த ஹார்மோன்ஸ் தான் வந்துட்டு அதுக்கு இது பண்ணும். ஸோ இப்போ வந்து அட்ரினலின் என்ன பண்ணும்? நம்மளோட இதய துடிப்பை அதிகப்படுத்தும், நம்மளோட ரத்த கொதிப்பை அதிகப்படுத்தும், நமக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கும் நம்ம அந்த விஷயத்த செஞ்சு முடிக்கிறதுக்கு. இதே கார்டிசால் அப்படின்னு என்ன பண்ணும்னா, நம்மளோட பிளட்ல இருக்க நம்மளோட சர்க்கரை லெவல் எல்லாத்தையும் அதிகப்படுத்தும். ஸோ நம்மளோட மூளைக்கு வந்து நிறையா வந்து குளுக்கோஸ் அது வந்து கிடைக்கும். கிடைக்கிறதுனால நம்ம மூளை வந்து நல்லா வந்து வேலை செஞ்சு நமக்கு அந்த வேலையை செஞ்சு கொடுக்கும். ஸோ இதுதான் நார்மலா நம்ம நம்ம ஸ்ட்ரெஸ்டுன்னு சொல்லும்போது நம்ம பாடிக்குள்ள இதுதான் நடக்குது. இது வந்து நமக்கு இப்போ ஒரு எக்ஸாம் இல்லை ஒரு இன்டர்வியூ இந்த மாதிரி அப்பப்ப நமக்கு இது வந்துச்சுன்னா நமக்கு பெரிய அளவுல இது வந்து நம்மள இது பண்ணாது. ஆனா ஒரு தினந்தோறும் ஒரு டெய்லி பேசிஸ்ல நமக்கு வந்து இது ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம பாடி வந்து கான்ஸ்டன்டா ஒரு ப்ரெஷர் ஒரு இதுலயே இருக்கும். ஸோ நம்ம பாடிக்கு வந்து அப்போ என்ன பண்றதுன்னு தெரியாது. என்னடா இது டெய்லி நம்மளுக்கு இதே மாதிரி பண்ணிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம பாடி டயர்ட் ஆயிடும். ஸோ இதுதான் வந்து stress அப்படின்னு நம்ம சொல்றது. மன அழுத்தம் அப்படின்னா வந்துட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி நம்ம பாடியோட நேச்சுரலான ரெஸ்பான்ஸ் அது. ஸோ நமக்கு வந்து ஒரு ஹை ஒரு ப்ரெஷரான ஒரு சுச்சுவேஷன் நம்ம இருக்கும்போது நம்ம பாடி எப்படி ரியாக்ட் பண்ணுது, நம்மளை எப்படி வந்து அதுக்கு தயார்படுத்துது அப்படிங்கிறது தான் வந்துட்டு நான் அந்த stress அப்படிங்கிறது ஒரு நம்ம பாடிக்குள்ளார நடக்கிற ஒரு விஷயம். இதே பதட்டம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு ஏன் பதட்டம் ஆகுறோன்னே நமக்கு சம்டைம்ஸ் தெரியாது. ஆங்ஸைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ சில பேருக்கு வந்து ஒரு நிறைய கூட்டத்தை பார்த்தா ஒரு பதட்டம் வரும். சில பேருக்கு வந்து ஒரு ஹைட்டை பார்த்தா வந்துட்டு ஐயோ நம்ம இங்க போகணுமே அப்படின்னு ஒரு பதட்டம் வரும். ஸோ சில பேருக்கு காரணமே இல்லாம வரும். இப்போ stress அப்படின்னா மன அழுத்தத்துல நமக்கு ஏன் இப்படி வருதுன்னு நமக்கு தெரியும். இந்த எக்ஸாம் இருக்கு, இல்ல இந்த பிரச்சனை இருக்கு, இதனால வருதுன்னு. அந்த எக்ஸாம் முடிஞ்சிருச்சுன்னா நமக்கு அந்த stress போயிடும். ஆனா ஆங்ஸைட்டில அப்படி இருக்காது நிறைய டைம். ஸோ நமக்கு ஏன் அது நடக்குதுன்னே நமக்கு சொல்ல தெரியாது. ஸோ அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும், நமக்கு எதுக்கு இந்த மாதிரி பதட்டமா இருக்கு கண்டுபிடிச்சா நம்ம அதை வந்து கட்டுப்படுத்தலாம். இதே வந்து டென்ஷன் அப்படின்னா வந்துட்டு அது நம்ம உடம்பு வந்து அதை எப்படி காட்டுது, அந்த stress இருக்கிறத எப்படி வெளிப்படுத்துது. சில பேருக்கு வந்து டென்ஷன் ஆச்சுன்னா வந்து தலைவலி வரும். ஸோ அது ஒரு சிம்டம் டென்ஷனுக்கு. இல்லைன்னா உடம்பெல்லாம் வந்து ரொம்ப சோர்வா இருக்கும், உடம்பெல்லாம் வலிக்கும், இறுக்கமா இருக்கும். இந்த பிசிக்கலா அது எப்படி நம்ம பாடி காட்டுது அப்படிங்கிறது தான் வந்துட்டு டென்ஷன். ஸோ இதான் இது மூணுத்துக்கான வித்தியாசம். மன அழுத்தம் எதனால ஏற்படுகிறது அப்படின்னா வந்து நிறைய காரணங்கள் இருக்கு. சில டைம் வந்து நமக்கு தெரியும் இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் வருது, அந்த வந்து நமக்கு மேற்பட்ட ஒரு விஷயம் அது. ஸோ அதை நம்ம கரெக்டா பண்ணி முடிக்கணும், நமக்கு அந்த ப்ரெஷர் இருக்கும் அதனால. ஸோ அது வந்து நம்மளோட ஒர்க்னால வரலாம், இல்லை நம்ம படிப்புனால வரலாம், இல்லை வந்துட்டு நம்ம ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ்னால வரலாம். ஸோ ஏதாச்சும் கடன் தொல்லைகளால வரலாம், இதெல்லாம்னால வரலாம். இப்போ உடம்புக்குள்ளேயே ஏற்படுற சில ஹார்மோன் இம்பேலன்ஸ்களால, இல்ல சில சம்டைம்ஸ் தைராய்டு பிரச்சனைனால வந்து இந்த பதற்றம், இந்த மூட் வந்து நமக்கு டிஸ்டர்ப் ஆகுறது, இந்த மாதிரி அதனால வரலாம். சில நேரங்கள்ல வந்து நமக்கு சுத்தி இருக்க இடத்துக்குனால நம்ம வரலாம். ஸோ இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட வந்து ஒரு ஹெவி நாய்ஸ் இருக்கு, இல்ல ஹெவி பொல்யூஷன் இருக்கு. ஸோ அதை நம்ம டெய்லி பார்த்துட்டே இருக்கோம். ஸோ நம்மளுக்கு அதனால கூட வந்துட்டு ஒரு stress வரலாம். ஸோ stress வந்து நம்ம ஏன் வருதுன்னு நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அதை ஈஸியா வந்து நம்ம டேக்கிள் பண்ணலாம். ஸோ அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இங்க. நமக்கு வந்து எப்படி மன அழுத்தம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ நமக்கு வந்து டென்ஷன், அது வந்து டென்ஷனா வெளிப்படும். ஸோ நமக்கு வந்து தலைவலி வரலாம், இல்ல உடம்பு சோர்வா இருக்கலாம், நமக்கு வந்து உடம்பெல்லாம் இறுக்கமா இருக்கலாம், நம்ம தசைகள் எல்லாம் இறுக்கமாகலாம். அப்படி இல்லைன்னா வந்து சம்டைம்ஸ் வயிற்று பிரச்சனைகள் ஏதாச்சும் வரலாம், நமக்கு வயிறு வலிக்கும், இல்ல ஒழுங்கா வந்துட்டு செரிமானம் ஆகாது, நெஞ்சு எரிச்சல் ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் தெரிய வரும். இதே நம்ம மனநல ரீதியா வந்து பாத்தீங்கன்னா நமக்கால டெய்லி நம்ம செய்ய வேண்டிய வேலையை நம்மளால செய்ய முடியாது. அதை செய்யறதுக்கே நம்ம கஷ்டப்படுவோம். நம்மளால ஒரு இடத்துல உட்கார்ந்து நம்மளால வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. இல்ல சில பேர் அதை எப்படி வெளிக்காட்டுவாங்கன்னா வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி எப்பயுமே எரிச்சலா இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் நம்ம பேசுறதுக்கே நமக்கு பயமா இருக்கும். அவங்க வந்து கோவப்படுவாங்களா, இல்ல என்ன மாதிரி இருக்காங்கன்னே நமக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தோம்னா நம்ம வந்து கண்டுபிடிச்சுக்கணும். ஓகே, நமக்குள்ள ஏதோ நடக்குது, நம்ம என்னன்னு வந்து நம்ம பொறுமையா நின்று நம்ம பார்க்கணும், நமக்குள்ள என்ன நடக்குது அதை நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாதான் நமக்கு வந்து அதை சால்வ் பண்ண முடியும். சில நேரங்கள்ல இது ரொம்ப அதிகமாகி என்ன ஆகும்னா, என்ன நடக்குதுன்னே தெரியாம அதை எப்படி வந்து கோப் அப் பண்ணுவாங்க அப்படின்னா, சில தீய பழக்கங்களுக்கு வந்துட்டு அவங்க அடிமையாவாங்க. புகை பழக்கம் இல்லைன்னா வந்துட்டு தண்ணி பழக்கம், இந்த மாதிரி வந்து அவங்க போயிட்டு அவங்கள வந்து அந்த நேரத்துல மறந்துட்டு என்ன நடக்குதுன்னு தெரியாம இருந்துட்டு கடைசி வரைக்கும் இந்த பிரச்சனை சால்வ் ஆகாமயே இருக்கும். ஸோ வந்து இப்படிதான் ஃபர்ஸ்ட் அது வந்து வெளிக்காட்ட ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நமக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதா ஆரம்பிக்கிறது, ஒரு தலைவலி இல்ல இப்படின்னு ஆரம்பிக்கிற stress வந்து நமக்கு தினந்தோறும் நம்ம அதை ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கோம், நம்ம அதுக்கு எந்த எஃபர்ட்டுமே எடுக்கல அப்படின்னா அது என்னவா மாறும்னா பால்பிட்டேஷன்ஸ்ன்னு சொல்றது, படபடப்பு அப்படின்னு நெஞ்சு வந்து ரொம்ப படபடன்னு இருக்கும். எப்பயுமே வந்து நம்ம ஒரு ஒரு சமநிலையிலே இருக்க மாட்டோம், ஒரு மாதிரி பயந்த பயந்த மாதிரியே இருப்போம். சுத்தி என்ன நடக்குதுன்னே நமக்கு வந்து தெரியாது நமக்கு. ஸோ ரொம்ப பயந்து அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருப்போம். சில நேரங்கள்ல இது வந்துட்டு மனநலத்தை வந்து பாதிச்சு டிப்ரெஷன் அப்படிங்கிற மாதிரி கூட இது போகும். நம்ம ரொம்ப சோர்வா இருப்போம், எதுலயுமே நம்ம ஒரு ஈடுபாடு காட்ட மாட்டோம், தினந்தோறும் நடக்கிற வேலைகளை நம்ம செய்ய மாட்டோம். சில நேரங்கள்ல ரொம்ப அதிகமாகி தன்னந்தானே வந்து நம்ம வந்துட்டு ஹார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கூட நமக்கு தோணும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ரெட் ஃபிளாக் மாதிரி. இப்படிலாம் நம்ம தெரிஞ்சிச்சு அப்படின்னா உடனே வந்துட்டு நம்ம வந்து உதவியை நாடணும், நம்ம உடனே வந்து ஹெல்ப் வாங்கிக்கணும். ப்ளஸ் வந்துட்டு சம்டைம்ஸ் இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பாடி வந்துட்டு அது எப்படி காமிக்கும் அப்படின்னா வந்துட்டு சம்டைம்ஸ் வந்துட்டு நமக்கு உடல் பிரச்சனைகள் வரும். ஸோ வந்து நமக்கு சாப்பாடு வந்து செரிமானம் ஆகாது, இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு வரும். அப்படின்னா வயிறு வந்து உப்பும், ஒழுங்கா சாப்பிட முடியாது, பசி ரொம்ப எடுக்காது, இல்லாட்டி நைட் எல்லாம் நமக்கு தூக்கமே வராது, இன்சோம்னியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்பயுமே நமக்கு தூக்கமே வராது, ஒரு மாதிரியே நம்ம வந்துட்டு ஒரு பதட்டமான நிலையிலேயே வந்துட்டு நம்ம இருப்போம். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே வந்துட்டு ஹெல்ப் கேட்கணும். நமக்கு இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபேமிலி டாக்டர் இல்ல நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க ஒரு டாக்டர் கிட்ட போய் நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம இப்படியே கான்ஸ்டன்டா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு அது வந்து இந்த மாதிரி உடல் பிரச்சனைகளாக தெரிய வரும். ஸோ வந்து நம்ம வந்து போய் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இது ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா ஃபர்ஸ்ட் இனிஷியலா நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட கூட இதை பத்தி பேசலாம். நீங்க வந்து சொல்லலாம், இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ்ல தான் இருக்கு அப்படின்னா ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கவுன்சிலர் ஒரு தெரபிஸ்ட் கிட்ட நீங்க பேசலாம். ஸோ அவங்க உங்ககிட்ட வந்து நீங்க பேசுனீங்கனாலே உங்களுக்கு வந்து உங்களுக்கே ஒரு ஒரு உங்களுக்கு தெரிய வரும், ஓகே நமக்கு இதான் வந்து பிரச்சனை. ஸோ அவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணலாம். பட் இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்க, ஓகே நமக்கு ஒன்றும் கிடையாது ஒன்றும் இல்லைன்னு தெரியாம விட்டுட்டோம்னா இது அப்படியே ஆடப் ஆகி நமக்கு இன்னும் பெரிய பிரச்சனைகளாக வரும். ஸோ நம்மளுக்கு கான்ஸ்டன்டா இது இருக்கும்போது நம்ம ரத்த கொதிப்பெல்லாம் அதிகமாகி நமக்கு இதய பிரச்சனைகள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நமக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுக்கு பேசிக்கா சிபிடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி. அது என்னன்னா ஜஸ்ட் ஒரு பேச்சு தெரப்பி தான். ஸோ வந்து நமக்கு பேசுவாங்க, நமக்கு நமக்கு என்ன வந்து பிரச்சனை அப்படின்னு வந்து அவங்க கேட்டு அதுக்கு சில சிகிச்சை முறைகள் நமக்கு சொல்லுவாங்க. அதுல இம்பார்ட்டண்டா நம்ம கவனிக்க வேண்டியது வந்துட்டு மெடிடேஷன். நிறைய பேர் வந்துட்டு கேட்டிருப்பீங்க தியானம் அப்படின்னு சொல்றது. ஸோ நம்ம வந்து எதுவுமே நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம வந்து பார்க்காம ஒரு 10 நிமிஷம் நம்ம அமைதியா நம்ம யோசிக்கும் போது நமக்கு நிறைய விஷயங்கள் புரிய வரும். நம்ம இவ்வளவு நாளா ஓடிட்டு இருந்தது, நம்ம எதுக்கு ஓடுறோம், என்ன ஆச்சு நமக்கு. ஸோ இத ஒரு ஒரு புரிதல் நமக்குள்ளே வரும். நம்ம தன் புரிதல் அப்படின்னு சொல்லுவாங்க, செல்ஃப் அவேர்னஸ். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு வந்து நம்ம சுத்தி நமக்கு தெரியணும். அதுக்கப்புறம் மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நம்மளே வந்து அனலைஸ் பண்றது, நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பொறுமையா ஒரு நிமிஷம் யோசிச்சு, ஒவ்வொரு விஷயம் பண்றதுக்கு முன்னாடியும் நம்ம யோசிச்சு யோசிச்சுட்டு பண்றது, இது பண்ணா என்ன ஆகும் அப்படின்னு அந்த டைம் எடுத்து யோசிக்கிறது வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி டெக்னிக்ஸ் எல்லாம் வந்துட்டு சொல்லி கொடுப்பாங்க. இதே நீங்க வந்து கொஞ்சம் சிவியர் ஸ்டேஜ்ல இருக்கீங்க அப்படின்னா அப்ப மனநல மருத்துவர்கள் வந்து உங்களுக்கு சில மருந்துகள் கொடுப்பாங்க. பட் இனிஷியலா வந்துட்டு ரொம்ப பேசிக்கான விஷயத்துலதான் நம்ம ஸ்டார்ட் பண்றது. ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுறதா இருக்கட்டும், இல்ல ஒரு பிரேக் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ஒரு லாங் வாக் போறதா இருக்கட்டும், உங்க வீட்டுக்கிட்ட இருக்க பார்க்ல நீங்க போகலாம், இல்ல எங்கேயாச்சும் நீங்க ஒரு ஒரு வாக் போகலாம். இல்ல உங்க உங்க மைண்டை வந்து நீங்க அந்த stress ஃபேக்டர்ல இருந்து கொஞ்சம் விடுவிச்சுட்டு நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா அது புரிய வரும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு மருத்துவர்களும் சொல்லுவாங்க. முக்கியமான விஷயங்கள் நம்ம வந்து மறக்கிறதே வந்துட்டு நம்ம தூக்கம். தூக்கம்க்கு நம்ம அவ்வளோ இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டோம். நம்ம மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து நேரம் காலம் ஒதுக்கி பண்ணிட்டு அந்த நேரத்துக்குள்ள நம்ம எப்போ நேரம் இருக்கோ அப்பதான் நம்ம தூங்குறது, நம்ம சாப்பிடுறது, இல்ல நம்மள பாத்துக்கிறதுக்கான டைம் நம்ம எடுத்துப்போம். ஆனா அப்படி இல்லாம தூக்கத்துக்கு வந்து ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஒதுக்கணும். நம்ம நல்லா தூங்கினாலே நம்ம மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும், நல்லா வேலை செய்ய முடியும், நம்மளால கிளியரா வந்து யோசிக்க முடியும். ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நல்லா தூங்கணும். அப்புறம் சத்தான உணவு சாப்பிடணும். நம்ம நம்ம நிறைய ஜங்க் ஃபுட் இல்ல வந்து கார்போஹைட்ரேட்ஸ் இல்ல நிறைய வந்து சுகர் ஃபுட்ஸ் இதெல்லாம் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஒரு மந்தமான நிலைக்கு வந்து போயிடுவோம். ஸோ நம்மளால ஆக்டிவா இருக்க முடியாது, நமக்கு அந்த எனர்ஜி வந்து கிடைக்காது. ஸோ வந்து நம்ம ஃபுட்டும் நம்ம நல்லா பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம டெய்லி வாழ்க்கையில பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கே வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் நமக்கு. ஓகே, நம்ம வந்து ஏதோ தப்பு பண்றோம், நம்ம இதை சரி பண்ணணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து நம்ம கோல்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு ஒரு டைம் ஒதுக்கிக்கணும் நமக்குன்னு. ஸோ இந்த டைம் வந்து நம்ம ஆஃபீஸ் போறோம், இதுக்கப்புறம் இருக்க டைம் நம்ம வந்து ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்றோம், இதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட ஸ்பெண்ட் பண்றோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு கோல்ஸ் எல்லாம் வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு பேலன்ஸ் இருக்கும். வெறும் வேலை வெறும் படிப்பு அப்படின்னு இல்லாம நம்மளுக்கு வந்து ஒரு பேலன்ஸ் இருக்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது கம்மியாயிடும்.
பிளஸ் வந்துட்டு நம்ம ஒரு ப்ராப்பரா பிளான் பண்ணி பண்ணும்போது, அந்த கடைசி நிமிஷத்துல நமக்கு அந்த stress வந்து வராது. இப்போ எக்ஸாம்லாம் நம்ம முன்னாடியே படிச்சிட்டோம் அப்படின்னா, நமக்கு ஒரு தைரியம் இருக்கும். அந்த தைரியம் இல்லாதப்போ தான் வந்துட்டு நம்ம கடைசி நேரத்துல ஐயய்யோ! ஐயய்யோ! அப்படின்னு இருக்கும். ஸோ நம்ம இதெல்லாம் நம்ம டெய்லியில நம்ம வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பிளான் பண்ணி பண்ணிட்டு வந்தோம்னா, இது நமக்கு கடைசி நேரத்துல அந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது வராது. இது எல்லா விஷயத்துக்கும் வரும். பண பிரச்சனைகளா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட் ஆனது கம்யூனிகேஷன் தான். நம்ம பேசுறது. ஸோ நம்ம ஸ்டார்ட்டிங்கே நம்ம எல்லா விஷயத்துலயும் கிளியரா இருந்தோம்னா, இந்த ஸ்ட்ரெஸ்ஸ வந்து நம்ம குறைக்கிறதுக்கு நெறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நமக்கே நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம போறோம்ல. ஸ்கூல், காலேஜ், வொர்க், வீட்ல அப்படின்னு. ஸோ ஒருத்தவங்க நம்ம stress அண்டர்கோ பண்றாங்கன்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது ஜஸ்ட் அவங்களுக்கு ஒரு காது குடுத்து நம்ம கேட்கணும். அவங்க என்ன சொல்றாங்க? அவங்களுக்கு என்ன கோ த்ரூ பண்றாங்க? அத வந்து நம்ம கேட்டாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிரும். ஸோ நெறைய பேரால வந்துட்டு ஸ்ட்ரெஸ்ல இருக்கோம்னு உணர முடியாது. உணர்ந்தாலும் அது யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியாது. ஸோ நம்ம வந்துட்டு ஒரு ஒரு நல்ல வந்து ஒரு ஒரு ஓப்பன் ஒரு இயரோட ஓப்பன் மைண்டோட நம்ம அவங்க கிட்ட போனோம்னா, அவங்களோட பாதி பிரச்சனை அதிலேயே முடிஞ்சிரும். ஸோ நம்ம அப்படி கேட்கும் போதுமே வந்து நம்ம நான் ஜட்ஜ்மென்டலா நம்ம வந்துட்டு இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? இதுக்கெல்லாமா நீ வருத்தப்படுவ? நான்லாம் இதோட அதிகமா பார்த்திருக்கேன். இந்த மாரி எல்லாம் சொல்லாம, அவங்க சொல்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு, நம்ம அவங்க இடத்துல இருந்து அத நம்ம பார்க்க ட்ரை பண்ணோம் அப்படின்னா, அவங்களுக்கு அது இன்னும் பெட்டரா இருக்கும். ஸோ அவங்க வந்து ஓகே, இது நம்மளுக்கு நம்ம கேட்கறாங்க, நம்ம கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருக்கு அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம் நமக்கு. பிளஸ் வந்து அவங்களுக்கு நம்ம பாசிட்டிவா நம்ம சொல்லலாம். இந்த மாரி வந்துட்டு நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப நீங்க ஒரு வொர்க் பிளேஸ்ல இருக்கீங்க. ஸோ உங்க கொலீக்குக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். கூட வேலை செய்யறவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க வந்து ஒரு பெரிய இடத்துல இருக்கீங்கன்னா, நீங்க அந்த அந்த வேலைய அவங்களுக்கு பிரிச்சு குடுக்கலாம். பிராக்டிகல் சொல்யூஷன் அப்படின்னு. ஜஸ்ட் வந்து நீங்க ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்றத விட்டுட்டு, அவங்களுக்கான பிரச்சனைக்கான ரீசனுக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணலாம் அவங்களுக்கு. ஸோ இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் வந்துட்டு ஒரு ஓப்பன் மைண்டடா இருக்கிறது, அவங்க சொல்றத வந்து கேட்கறது. சம்டைம்ஸ் உங்களுக்கே தெரியும். சில பேருக்கு வந்து இந்த வார்னிங் சைன்ஸ்ன்னு சொன்ன மாரி ரொம்ப வந்து பதட்டம், இல்லன்னா வந்து அவங்களே ஹார்ம் பண்ணிக்கக்கூடிய ஒரு எண்ணங்கள், இந்த மாரிலாம் இருக்குன்னா, நீங்களும் அவங்களுக்கு பொறுமையா எடுத்து சொல்லலாம். நீ ஏன் ஒரு டாக்டர் பார்க்கக்கூடாது? நீ ஏன் ஒரு வந்து தெரபிஸ்ட்ட பார்க்கக்கூடாது? அப்படின்னு அவங்களுக்கு புரியிற மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா, அவங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ மத்தவங்க சொல்றத விட, நீங்க உங்ககிட்ட அவங்க ஹெல்ப்ன்னு வந்து கேட்டு அவங்க நீங்க சொல்லும்போது, அவங்க கண்டிப்பா அத கேட்டுப்பாங்க. ஸோ வந்து நம்மளும் ஓடிட்டே இருக்காம ஒரு நிமிஷம் நின்னு நம்ம கூட இருக்கவங்கள பார்த்து, அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த இடமே வந்து நமக்கு ஒரு பெட்டர் பிளேஸா இருக்கும்.